ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் நூத்தி ஐந்து நான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல இரண்டு காரியங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாடுங்கள், தேடுங்கள். நாம் இந்த பூமியில எதை நாட வேண்டும், எதை தேட வேண்டும் என்று இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அதற்கு மாறாக மனிதர்கள் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை, தேவன் சொல்லுகிற நாட வேண்டிய காரியங்களை, தேட வேண்டிய காரியங்களை விட்டு அநேக தேவையற்ற காரியங்களை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதர்களையும் பார்க்கும்போது அநேக காரியங்களை தேடி அநேக துன்பங்கள், இன்னல்கள், வேதனைகள், வருத்தங்கள் அடைந்து மன சோர்வடைந்து அநேக ஆபத்துக்களை சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய நாம் வல்லமையை நாம் ஒவ்வொரு நாளிலும் நாட வேண்டும். கர்த்தரையும் அவர் வல்லமையை நாடுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நாம் அவரை ஒவ்வொரு நாளும் பார்க்கும்படியாக நாம் நாடி அவரை தேடி செல்லும்போது தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு நாளிலும் அவருடைய வல்லமை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளிலும் அநேக பிரச்சனைகள் இந்த உலகத்துல சூழ்ந்திருக்கிறது. அந்த பிரச்சனை போராட்டங்கள் ஒன்று நம்மை நெருக்காதபடிக்கு தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் நாடுகிறவர்களாக கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அவருடைய வல்லமையை இந்த பூமியில ஒரு மனிதன் பெற்றுக்கொள்வான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிகுந்த ஆசீர்வாதங்களும் தேவன் அவனுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு நாளும் அவரையும் அவர் வல்லமையும் நீங்கள் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நித்தம் என்றால் ஒரு ஒவ்வொரு நாளிலும் அனுதினமும் நாம் தவறாதபடிக்கு அவரை நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதே சங்கீதத்துல மூன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்க அவருடைய பரிசுத்த நாமத்தை மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சமூகத்தை நாம் நித்தமும் ஒவ்வொரு நாளும் தேடும்போது மெய்யாகவே நம்முடைய இருதயம் நாம் மகிழ் மகிழ்கிறதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருதயத்தில் அநேக வேதனை நிறைந்த இருதயங்கள் தான் அநேகம் இந்த பூமியில இருக்கிறது. ஆனால் நாம் கர்த்தரை தேடும்போது, அவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டும் போது, அவருடைய வல்லமை நாம் அறிந்து கொள்ளும் போது அவருடைய சமூகத்தை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நாளிலும் அவருடைய சமூகத்தை நீங்கள் தேடி செல்வீர்கள் என்றால் உங்களுடைய இருதயத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அவரை அவரை ஒவ்வொரு நாளும் அதற்காக நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் சமாதானத்தை மகிழ்ச்சியும் தேவன் கொடுக்கிறார். கொடுப்பதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தை தேடுங்கள். அவருடைய வல்லமைகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய அதிசயங்களை, அவருடைய அற்புதங்களை உங்களுடைய வாழ்நாளில் அநேக அற்புதங்களை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். இனியும் செய்ய வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமையை நாடுகிறவர்களாக தேடுகிறவர்களாக இருக்க வேண்டியது. உலகத்தின் நாட்டங்கள் அல்ல, உலகத்தின் தேடுதல் அல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்லமை நீங்கள் நாடுகிறவர்களாக இருங்கள். அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிறவர்களாக இருங்கள். ஒருபோது இதை மறந்து போகாதீர்கள். தேவன் கொடுத்திருக்கிற இந்த வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் தேவனை நீங்கள் தேடுகிறவர்களாக ஒவ்வொரு நாளும் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவரை தேடி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் உம்மை உம்மையும் நம்முடைய வல்லமையும் நாங்கள் நாடுகிற பிள்ளைகளாக, உம்முடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய சமூகம், உங்க வல்லமை, உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.